வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, 2 முன்னணி நிறுவனத்தில இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோனா காம்ஸ்டார் பிரைவேட் லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில வொர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா, வாரத்தில 5 நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன குவாலிஃபிகேஷன் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளில நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, ரூ. 15,251 இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில ஓடி அவைலபிள். 1 ஹவர் நம்ம ஓடி பார்த்தோம்னா, ரூ. 132ன்ற விகிதத்தில நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல நமக்கான உணவு வழங்கப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, திருக்கழுக்குன்றம், தாம்பரம் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரெய்னிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய 2வது வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகனா ஆட்டோமேட்டிவ் இந்தியா லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா, ரூ. 16,500 நமக்கான டேக் ஹோம் சேலரியாகவும், அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா, ரூ. 500 இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, அசெம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகள பொறுத்தவரைக்கும் இந்த நிறுவனத்திலிருந்து 60 கிலோமீட்டருக்கு பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, 2 நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல நம்ம பார்த்திருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.